வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். சிம்ம ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் இப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? பூர நட்சத்திரம், மக நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த சிம்ம ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் சூரிய பகவான், கேது பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். உங்களுக்கு அதிகப்படியான முன்கோபம், மன உளைச்சல் உண்டாகும். உங்கள் வாக்கு ஸ்தானத்திலும் தனம் ஸ்தானத்திலும் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். வரவு செலவு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு ராஜயோகம்தான். களத்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். கணவன் மனைவி நண்பர்கள் உறவு பாதிக்கும். அஷ்டமத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுடைய எல்லா நன்மைகளையும் சுப காரியத்தையும் தடை உண்டு பண்ணுவார் சனி பகவான். உங்கள் செயல்கள் அனைத்தையும் தடை பண்ணுவார் சனி பகவான். கால்வலி, கால் வீக்கம், உடம்பில் நீர் கோத்து விடுதல், தலைவலி, குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு உடல் உபாதைகளுக்காக செலவு உண்டு பண்ணுவார் சனி பகவான். எதையும் யோசித்து முடிவு எடுங்கள். மாணவ மணிகள், வியாபாரிகள், வேலை பார்ப்பவர்கள் எல்லோருக்கும் மன உளைச்சல் உண்டு பண்ணுவார் சனி பகவான். ஆனாலும் பண வரவு உண்டு, செலவு அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பயிற்சியில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். கவலை வேண்டாம். பரிகாரம்: சிவன் கோயிலுக்கு 9 எள்ளு தீபம் ஏற்றுங்கள். கருப்பு உளுந்து தீபம் 9 ஏற்றுங்கள். இந்த மாதத்தை சுலபமாக கடந்து விடலாம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேர்களே.